அன்புக்குரிய சகோதரர்களே தொழுகை என்பது வாழ்க்கைக்கான பயிற்சி நாங்க தக்பீர் கட்டின உடனே தக்பீர் கட்டுறோம் பேச போறோம் தக்பீர் கட்டினாலே அல்லாஹ் எங்களோட பேச போறான் எண்ணத்தை எடுத்துக்கொள்ளணும் அல்லாஹ் அக்பர் என்று ஒரு அடியான் தக்பீரை கட்டுகிறான் அவன் அல்லாஹு அந்த துவாக்கள் ஆரம்ப துவாக்களை ஓதுகிறான் ஓதிவிட்டு சூரா ஓதுகிறான் சொல்லி தான் ஆரம்பிக்கணும் சொல்லுகிறான் அல்ஹம்து என்று அவன் ஓத ஆரம்பிக்கிற பொழுது முதல் வசனத்தை ஆலமீன் அடியான் இதா கால அபுத் அதாவது அல்லாஹு தாலா இந்த அடியான் ஓதுகிற வார்த்தைக்கு அல்லாஹ் எப்படி பதில் சொல்லான்னு பாருங்க நீங்க எந்த நேரத்துல தொழுதாலும் எப்படி தொழுதாலும் தொழுகிற பொழுது இந்த எண்ணம் வந்துடணும் அல்லாஹ் அக்பர் தக்வீர கட்டி அலமது இல்லா ஆலமீன் எல்லா புகழும் அல்லாஹுக்கே எல்லா புகழும் இந்த அகிலங்களை படைத்து பராமரித்து ரட்சித்து சிருஷ்டித்து போஷிக்கிற அல்லாவுக்கே எல்லா புகழும் என்று சொல்கிற பொழுது அல் ஆலமீன் என்றால் அல்லா அல்லாம எதுவெல்லாம் இருக்கிறதோ இந்த உலகம் கோள்கள் ஞாயிற்று தொகுதி பால்வழி அண்டம் இதற்கப்பால் எதுவெல்லாம் இருக்கிறதோ மனித ச சிந்தனைக்கு அப்பாற்பட்டு எதுவெல்லாம் இருக்கிறதோ எல்லாத்துக்கும் ரப்பாக இருக்கிற அந்த ரப்புக்கே எல்லா புகழும் என்று சொல்கிற பொழுது அல்லாஹ் உடனே பதில் சொல்கிறான் ஹமிதனி அபுதி என்னுடைய அடியான் என்னை துதிக்கிறான் என்னுடைய அடியான் என்னை புகழுகிறான் என்னுடைய அடியான் ஹமிதனி அபுதி என்னுடைய அடியான் என்னை புகழுகிறான் இதா காலல் அபுத் அடியான் அர் அல்லாஹ் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ் என்று சொல்கிற பொழுது அல்லா உடனே சொல்லுகிறான் உடனே இப்ப நாங்க ஓதுறோம் நீங்க தொழுகையில இப்ப சுண்ண தொழுறீங்க அல்லது கியாமுலையில் தொழுறீங்க இதை ஓதும் பொழுது அல்லாஹ் உடனே பதில் சொல்கிறான் அஸ்னாதி என்னுடைய அடியான் என்னை இன்னும் இன்னும் துதிக்கிறான் இன்னும் இன்னும் போற்றி புகழுகிறான் நியாயத்தீர்ப்ப்பு நாளின் அதிபதி அல்லாஹ் என்று சொன்ன உடனே அல்லாஹ் உடனே பதில் சொல்கிறான் மஜ்ஜத அணி அபுதி என்னுடைய அடியான் என்னை கீர்த்தி படுத்தி விட்டான் சங்கை செய்து விட்டான் வைதா காலல் அபுத் அடியான் யா அல்லா உன்னையே வணங்குகிறோம் யா அல்லா உன்னிடமே உதவி தேடுகிறோம் யா அல்லா என்று ஒரு அடியான் சொல்லுகிற பொழுது இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இடையே உள்ள விடயம் அடியான் கேட்பதை கொடுக்கிறேன் என்னை வணங்குகிறான் என்னிடம் உதவி தேடுகிறான் என்றால் அடியான் கேட்பதை நான் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல் அடியான் சொல்லுகிறான் அல்லாஹ் எனக்கு நேரான வழியை காட்டிவிடா அல்லா சுரா நீ அருள் செய்தவர்களுக்கு நீ வழங்கிய அருள் செய்தவர்களுக்கு நீ கொடுத்த அருள் செய்தவர்கள் சென்ற அந்த நேரான பாதையை எங்களுக்கு காட்டிவிடியா அல்லா என்று ஒரு அடியான் கேட்கிற பொழுது அல்லாஹ் சொல்கிறான் இது என்னுடைய அடியானுக்குரியது அடியான் கேட்பதை நான் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் தொழுகை அல்லாஹ் ரெண்டா பிரிக்கிறான்டா சூரத்துல் பாத்தியா நீங்க ஓத ஓத அல்லாஹ் பதில் சொல்கிறான்டா அல்லாஹுடைய பதில் உங்களோட கல்புக்குள்ள உளணும் அல்லாஹுடைய இந்த வாசகங்கள் உங்களோட கல்புல செல்லாவிட்டால் இதயங்களுக்குள்ள செல்லாவிட்டால் நீங்கள் குனிவீர்கள் நிமிர்ந்து நிமிர்ந்து எழுவீர்கள் சஜிதாவுக்கு செல்வீர்கள் உங்களது உடல் அசையுமே தவிர உங்களுடைய ஆன்மா அசையாது உங்களுடைய உள்ளம் அசையாது உங்களுடைய உங்களுடைய தொழுகை அது அல்லாகுவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அல்லாஹ் உடனே கேட்ட உடனே கொடுக்கிற ஒரு ஒரு துவாவாக உங்களுடைய தொழுகை அமையாது அப்ப எனவே இப்படி உணர்ந்து தொழ வேண்டும் இந்த ஆன்மாவை இதற்கு பயிற்றுவிக்க வேண்டும் அல்லாஹ் என்ற ரப்பு பதில் சொல்கிறான் என்னுடைய ரப்பு எனக்கு பதில் சொல்கிறான் என்ற ரப்போடு நான் பேசுகிறேன் அவன் என்னோடு பேசுகிறான் இந்த எண்ணத்தோட தொழணும் அல்லாஹ் பேசுறது எங்களுக்கு காதுக்கு கேட்கக்கூடாது கல்பில் அப்படி உழனும் நீங்க அலமது மீண்டு நீங்க உணர்ந்து சொல்லுகிற பொழுது அல்லாஹ் இப்படி பேசுகிறான் என்ற எண்ணத்தை தொழுகை தருமாக இருந்தால் ஆன்மா பக்குவப்படும் தொழுகையில் ஒரு மனிதனுக்கு இருக்கிற கவனம்தான் வாழ்க்கையில் அவனுடைய கவனம் தொழுகையில் கவனம் சிதறினால் வாழ்க்கையிலும் கவனம் சிதறும் யார் தொழுகையில் பக்குவமாக இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பதற மாட்டார்கள் டென்ஷன் தொழுகையை நீங்க சரியா தொழுதிங்க இப்படி தொழுதுட்டிங்கன்னா நான் எனக்கு ஒரு கஷ்டம் அசருக்கு புற வருது மகிழ்ச்சிக்கு என்ற ரப்பை நான் சந்திக்க போறேன் ரப்பிட்ட போய்த்து இந்த செய்தியை ஒப்படைக்க போறேன் அதுக்கப்புறம் அவன் பார்த்துக்குவான் இப்படி யாராவது நீங்க நினைச்சு பாருங்க சாதாரண ஒரு நண்பன்கிட்ட போய்த்து இந்த ஒரு பிரச்சனை சொன்னா அவர் இருக்கிறாரப்பா எனக்கு செலவழிக்கிறதுக்கு என்ன பாத்துக்கிறதுக்கு என்ன குடும்பத்துக்கு எல்லாம் மாஷால அவர் செய்வார் அந்தளவு நெருக்கமான நண்பன் ஒரு தைரியம் வந்தாலே இப்படியோ நாங்க எப்படியோ எங்களுடைய உள்ளம் ஒரு தைரியத்தை பெறுதுடா என்ட ரப்பிட்ட பய்த்து நான் இதை ஒப்படைப்பேன் மகரிப்புறம் ஒரு பிரச்சனை வருது நான் நிஷாட்ட போய்த்து நான் அவன்கிட்ட சொல்லுவேன் அல்ல எந்த தொழுகையும் இல்லையா ரஸ் சொன்னாங்க இதை ஆஹ் ஆம்ரோன் ஃபஸ்ட் அயலா சரா ஏதாவது கஷ்டம் வந்தால் தொழுகையின் பக்குவம் வந்துருவாங்க செல்லாலும் செல்லம் யா ஐயோ அல்லது நான் மனுஷ் ஐநூஸ் சபரி ஒ சரா கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள் தொழுங்க உதவி தேடுங்கள் அல்ல தருவான் அன்புகரி சார் இந்த பக்குவம் வரணும் எனக்கு என்ன ரப் இருக்கிறான் அந்த ரப்போட நான் பேசணும் அல்லாஹாக்குவர் இந்த ஒரு நிலை வரணும் எனக்கு ஒரு ஒரு ரெண்டு விஷயத்துல பிரச்சனை டென்ஷன் வருதா அங்கங்க ஓட தேவையில்லை சலாத்து அலமது இல்லா முடிவெடுத்தாச்சு அல்லா தருவான் ரெண்டு ரெண்டும் சமனான அளவுல இருக்குது எதை எடுக்கிறதுன்னு உங்களுக்கு பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இல்லை தொழுங்க சலாத்துல எழும்புறீங்களா தொழுங்க சலாத்து இரவேல வித்தர் தொழுங்க அதே மாதிரி நடுநிசிய நடுநிசியில எழும்பி அல்லா இடத்துல மன்றாடுங்க காலையில உங்களுக்கு ஒரு ஒன்பது பத்து மணியா துஹா ரெண்டு ரக்கா தொழுங்க நாலு ரக்கா தொழுங்க ஆறு தொழுங்க எட்டு தொழுங்க பத்து தொழுங்க பன்னெண்டு தொழுங்க விரும்பிய மாதிரி முடியுமானால தொழுங்க ஐஸ் ரசுல்லா சல்லாசி சொல்லுவாங்க அதுக்கு என்னைக்கே வரையறை கிடையாது துஹாவுடைய குறைஞ்சது ரெண்டோ நாளோ தொழுங்க அல்லாஹ் விருப்பமானது அஹபுல் அமாலி அல்லாஹி அதுவும் வயசுல்ல கொஞ்சமாக இருந்தாலும் அதிகமாக செய்யறது கொஞ்சமாக இருந்தாலும் தொடர்ச்சியா செய்யறது கொஞ்சமாக இருந்தாலும் நீங்க தொடர்ந்தேச்சியா செய்யறது அல்லாக்கு விருப்பமானது அப்ப துஹா தொழுதுட்டு அல்லாட்ட கேளுங்க

لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يهزنون سورة அல்லாஹ் ولا الله سلران إن الذين آمنوا إيمان كوند صالحا عمل سيرار وأقاموا الصلاة தொல்லுகிறார் வாத்த உஸ்ஸக்கா ஜகாத்த கொடுக்கிறார் லஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பீம் அல்லாஹ் விடத்தில் கூலி இருக்குது அதே மாதிரி பயமும் இல்லை அவர்கள் கவலையும் இல்லை லஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பீம் வலா ஹவ்ஃபுன் அலைஹிம் வலா ஹும் அவங்களுக்கு பயமும் இல்லை கவலையும் இல்லை ஒரு மனிதனுக்கு கவலை இல்லை அல்லாஹ் சொல்றான் தொழு தொழுதா கவலை இல்லை பிரச்சனை இல்லை அதை நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் ஒரு மனிதனிடத்தில் தொழுகை சரியாக இருந்தால் வீணான கவலை அவனிடத்தில் இருக்காது ஏனென்றால் அவன் தன்னுடைய ரப்போடு இருக்கும் காலம் எல்லாம் ரப் அவனை கைவிட மாட்டான் அல்லாஹ் சூரா அல் மாரிஜில் சொல்றான் இன்னல் இன்சான ஹுலிக ஹலுஆ மனிதன் பதட்டக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான் பதட்டக்காரனாக படைக்கப்படுகிறான் டென்ஷன் சின்ன சின்ன விஷயத்தும் பதறி போவான் அப்படிதானே சின்ன விஷயமா இருக்கும் ஆனா பெரிய என்னமோ நடந்து மாதிரி அங்க போவாங்க இங்க போவாங்க ஓடுவாங்க வருவாங்க இது மனிதன் இயல்பு இன்னல் இன்சானு மனிதன் பதட்டக்காரன் எப்பையும் டென்ஷனோட தான் இருப்பான் ஆனா ஒரே ஒரு சமூகத்தை தவிர அடுத்த எல்லா மனிதர்களும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பதறி போவாங்க குடும்பத்தில் சின்ன விஷயம் நடக்கும் பதறி டென்ஷன் ஆகி அதுக்கு அதுக்கு பதற வேண்டிய அவசியமே இல்லை நாங்க ஒரு பிரச்சனைக்குரிய பருமனை தான் கொடுக்கணுமே தவிர பிரச்சனைக்கு பெரிய ஒரு பருமனை கொடுத்து நாங்கள் எங்களை கவலைக்குள்ளே போட்டுக்கொள்ளக்கூடாது கொள்ள கூடாது சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெரிய பெரிய தோற்றத்தை கொடுக்க கூடாது அப்ப மனிதன் பதற்றக்காரனா படைக்கப்பட்டிருக்கிறான் இதா மசவு ஏதாவது கெடுதி அவனுக்கு வந்துட்டா ஏதாவது தீமை அவனுக்கு வந்துட்டா அல்லது கெடுதி அவனுக்கு ஏற்பட்டு விட்டா வாழ்க்கையில உடனே பதறி போறான் ஓட்டுறான் அங்கே போகிறான் இங்கே போகிறான் மனிதன் ஒவ்வொருத்தரா போய் சொல்கிறான் எனக்கு இப்படி அப்படி அப்படின்னு சொல்லி பதறுகிறான் வைதா மசவுல் ஹயிரும் மனுவா நல்லது வந்தால் அப்படி யாருக்கும் தெரியாமல் அப்படியே தடுத்து வைத்துக் கொள்கிறான் நல்லது கிடைச்சா இப்போ நாலு பேருக்கு கொடுத்தா நன்மை கிடைக்கும் அல்லது நாலு பேருக்கு நல்லது சொன்னால் நன்மை கிடைக்கும் ஆனால் ஹயிர்கள் நல்லது கிடைக்கிறதையெல்லாம் அவன் தனக்குள்ள சுருட்டி வைத்துக் கொள்கிறான் தனக்கு என்று சொல்லி அப்படி அப்படி சுயநலத்தோடு வாழுகிறான் ஆனால் ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தால் ஒவ்வொரு ஒருத்தர் பதறி பதறி செல்கிறான் இப்படி பதட்டமான வாழ்க்கையிலேயே மனிதன் இருக்கிறான் ஆனால் யாரை தவிர இல்லல் முசல்லீன் தொழுகையாளிகளை தவிர அவர்கள் யார் அலா தா இமூன் அவர்கள் தொழுகையில் நிரந்தரமாக இருப்பார்கள் தொழுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லல தொழுகையில் நிரந்தரமாக தவாம் தாஇம் என்ன அர்த்தம்னா அதை விட மாட்டாங்க மௌத்துவரை தொழுகையில் நிரந்தரமாக இருப்பார்கள் தொழுகையில் நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு டென்ஷன் இருக்காது நிரந்தரமாக இருக்கிறேன்னா என்ன அர்த்தம் லொஹருக்கு தகுதிய அசர் வருகிறதா இல்ல லொஹர கரெக்டா தொழுவார் அசர கரெக்டா தொழுவார் மகரிப தொழுவார் இஷாவை தொழுவார் சுவ தொழுவார் சுன்னத்தான தொழுகையில தொழுவார் தியாமுலையில் தொழுவார் வித்திரு தொழுவார் தொழுவார் இப்படி எல்லா தொழுகையிலும் தொழுவார் குறிப்பாக வரலான தொழுகைகளில் அவர் கரெக்டா தொழுவார் தொழுகையை விடமாட்டார் இப்படி விடாம இருக்கிறவர்களுக்கு தொழுகையில் உறுதியாக இருக்கிறவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய சன்மானம் என்னென்னா அவங்களோட வாழ்க்கையில் வீணான பதட்டம் இருக்காது யாருக்காவது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பதட்டம் வருதோ நல்லா கொள்ளுங்க இத சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டென்ஷன் பதட்டம் சும்மா கோபம் வருது யார் இதெல்லாம் முக்கியமான செய்திகள் அதாவது இந்த கோபம் வர்றது சும்மா வீணான சந்தேகம் வர்றது யாராவது எதையோ பேசியிருப்பாங்க இது எனக்கு தான் பேசினாங்களோன் சொல்லி வீணான சந்தேகங்கள் பஸ்வாஸ் வாரது அதே மாதிரி யாருக்கள் அதிகமாக கோபம் வருதோ அவர்கள் தொழுகையில் பயிற்சி பெற வேண்டும் நான் அங்கே போகணும் கவுன்சிலிங் போகணும் அங்க அந்த இடத்துல யோகா அது இது இது மார்க்கத்துல கூடுமா கூட ரெண்டாவது விஷயம் அங்க போனா அந்த பயிற்சி செய்யணும் இந்த பயிற்சி செய்யணும் எக்ஸசைஸ் செய்யணும் நிறைய சொல்லுவாங்க சவர்களே நீங்கள் உதுவடுங்க அல்லாவுக்கு முன்னால் நின்று தொழுங்க அதை போன்று உள்ளத்துக்கு இருக்கிற பயிற்சி வேற எதிலும் கிடையாது ஆன்மாவுக்கு இருக்கிற பயிற்சி வேற எதிலும் கிடையாது தொழுகை மட்டும் இல்லை என்றால் மனிதர்கள் என்றோ மனநோயினால் செத்திருப்பார்கள் தொழுகை மட்டும் இல்லைண்டா தொழுகை மட்டும் இல்லைண்டா மனநோயினால எத்தனையோ பேர் பீடிக்கப்பட்டிருப்பார்கள் ஒரு சர்வதேச ஆய்வில் மூமீன்கள் ஈமான் கொண்ட விசுவாசிகளை தவிர ஏனைய அதிகமான உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு மனநோய் இருக்குது ஏன்னா மூமீன்கள் தனது ரப்பை நினைத்து வாழ்கிறார்கள் தனது ரப்புக்காக செய்கிறார்கள் நீங்க கோடி கணக்கில் ஒரு ஆளுக்கு கொண்டு கொடுப்பீங்க ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு அவரே உங்களுக்கு எதிரியா வந்து இதெல்லாம் ஒரு மனுஷனாட்டு காரி காரை துப்பிட்டு போற நேரம் உங்களுக்கு எஹலாஸ் இல்லைண்டா நீங்க எப்படி நொந்து போய் உள்ளத்தின் அளவில் எப்படி காயப்படுங்க தெரியுமா இவனுக்கு போய் கொடுத்தன இவன்லாம் ஒரு மனுஷனா சி அப்படி அதை நினைச்சு நினைச்சு நினைச்சே நீங்க அப்படி உங்களோட உள்ளத்தை சீரழிச்சிருவீங்க ஆனால் இஹ்லாஸ் என்று ஒன்று இருக்கிறது மீன்களுக்கு நான் உனக்காக செய்யவில்லை என் ரப்புக்காக செஞ்சேன் என் ரப்பு கூலி தருவான் நீ ஏசினாலும் சரி பேசினாலும் சரி நாங்கள் உங்கள்கிட்ட நன்மையோ அல்லது பிரதிபாரத்தை எதிர்பார்க்கலை இன்னமா முக்கும் வச்சு இல்ல நாங்கள் கொடுத்தது அல்லாட முகத்துக்காக நீ எதை வேண்டாலும் சொல்லு கொடுத்ததோட முடிஞ்சுது அதுக்கப்புறம் நீ என்ன சிரிக்கணும் எனக்கு எழுதி ரெண்டு மரியாதை செலுத்தணும் கூடுமா கூட ரெண்டாவது விஷயம் அதே மாதிரி சலான் சொல்லணும் அதே மாதிரி என்ன கண்டா நீ முக்கியத்துவப்படுத்தணும் சபைகளை முன்னுக்கு கொண்டு வரணும் அதே மாதிரி என்ன கல்யாணத்துக்கு கூப்பிடணும் உங்களோட விசேஷத்துக்கு கூப்பிடணும் இதை நான் எதிர்பார்க்க மாட்டேன் கொடுத்தனா முடிஞ்சு அதோட சப்ஜெக்ட் முடி அல்லாட்டு தான் கூலி உனக்கு ஒன்னட்டு நான் கூலி எதிர்பார்க்கல எதையுமே எதிர்பார்க்க இல்லை அல்லா என்னை கூலி தருவான் இப்படி இருக்கிற எண்ணத்தால தான் இன்று மோமீன்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகாம நிம்மதியோட வாழ்றாங்க ஆனா இன்னைக்கு பெரும்பாலான வேறு மதத்துல உள்ளவர்கள் கொடுப்பாங்க பாராட்ட எதிர்பார்ப்பாங்க நாலு கைதட்டு கிடைக்கலன்னா என்னப்பா நான் கொடுத்தேன் கைதட்ட இல்லை என்னப்பா நாலு பேர் என்ன போழ்ந்து பேச இல்லை அதை அவங்க எதிர்பார்ப்பாங்க நாங்க பொழுது பேசுறீங்களா அதிகமா போகலாதிங்க இந்த எஹ்லாஸ் பாதிக்கும்னு சொல்ற அளவு இருக்கணும் அது நல்ல ஒரு அடையாளம் அப்ப நீங்க அதிகமா என்ன புகழ வேணாம் அல்லா போதுமானவன் அப்படி சொல்றேன் எத்தனை பேரை பாக்குற மாதிரி எஹலாஸோட எழுக்கக்கூடியவங்க ஏன்னா அதிகமா போகலாதீங்க ஆனா வேறு மதத்தில் உள்ளவர்கள் அதை எதிர்பார்ப்பார்கள் அது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை அல்லது எஹலாஸ் இல்லாதவர்கள் அன்னும் கொஞ்சம் போலுங்க இல்லாத்தையும் சேர்த்து போலுங்க அவர்கிட்ட இருக்காது ஆனா போலுவா போல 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 அவங்க என்ன செய்வாங்க இன்னும் அதை எதிர்பார்ப்பாங்க ஆனா மோவீன்களை பொறுத்த கால் கட்டுக்குற அளவுக்கு தொழுதாலும் அவங்களை போல்றது யாரும் விரும்ப மாட்டாங்க ஏன்னா பாசிங்களா அப்படி தொழுக இல்ல என்ன கூலி அல்லா தருவான் நீங்க சும்மா போகந்து என்ன நன்மையை பாழாக்கிறாங்கன்னு சொல்லுவோம் அதனால ரசூசல்ல செல்லம் தொழுகிறாங்க கால் கடுக்கிற அளவு தொழுகிறாங்க தூதரவர்களே முன் பாவத்தை பின்பாவத்தை மன்னிச்சிருக்கிறான் இவ்வளவு தொழுறீங்களே அப்போ ரசூலா என்ன சொல்லிக்கணும் பாத்தீங்களா அல்லா பாவத்தை மன்னிச்சு நான் தொழுறேன் நான் எவ்வளோ பெரிய அப்படின்னு சொன்னாங்க அஃபல் ஆகுன் அபுதன் ஷக்கூரா இது போதாது குறைஞ்சது ஆக குறைஞ்சது ஒரு நன்றி உள்ள அடியானாக நன்றி உள்ள அடியானாக நான் ஓத்தானே அதுதான் தான் எதிர்பார்க்கிறேன் எவ்வளோ செஞ்சு போட்டு பாமெல்லாம் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் எதிர்பார் கொஞ்சம் அதாவது அல்லாஹ் இவ்வளோ தந்திருக்கிறானே அதுக்கெல்லாம் நன்றி செலுத்தின ஒரு ஆக குறைஞ்ச அளவில் உள்ள ஒரு அடியானாக அபுதன் ஷக்கூரா நபின்னு கூட சொல்லல ரசூல் கூட சொல்லலாக்கு ஒரு நன்றி ஆசை வைக்கிறேன்னு சொன்னாங்கண்டா ரசூல்லா போல வேறு ஒரு மனிதர் இருந்து அவருக்கென்று கோடிக்கணக்கான மக்கள் அவரை சார்ந்து அவரை சூழல இருந்து அவருடைய அந்த சுண்ணாவை அட்டி அச்சொட்டாக அணுகுவாக பின்பற்றுகிற மனிதர்கள் இருந்தால் இன்று அல்லாஹுடைய தூதர் அப்படி எஹலாசோட மக்களோட அபுதாக ஒரு அடிமையாக இருந்து மக்களோட மக்களா வாழ இல்லைன்னு சொன்னால் ரசூலா என்ற எண்ணம் இல்லாம வேறு ஒருவராக இருந்திருந்தால் என்ன நிலையாக மாறி இருக்கும் ஆனால் ரசூ சுல்லா செல்லம் அபுதாக இருப்பதில் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் ஒரு அடிமையாக அல்லாவுக்கு நன்றி செலுத்துற ஒரு அடியானாக இருப்பதை விரும்பினார்கள் ஆசைப்பட்டார்கள் எனவே அன்புக்ரேஸ் அவர்களே தொழுகை அதைத்தான் சொல்கிறது நீ எவ்வளவு உயர்ந்தாலும் சரி எவ்வளவு உயர்த்து உயரத்துக்கு போனாலும் ரப்பு என்னுடைய ரப்பு அவனை நான் சந்திக்க வேண்டும் என்னுடைய ரப்பிடம் நான் பேச வேண்டும் என்னுடைய ரப்புக்கு முன்னால் என்னுடைய தலையை நான் சாய்க்க வேண்டும் என்னுடைய ரப்புடைய அந்த சன்னிதானத்தில் வந்து அவனோடு உரையாட வேண்டும் அவனது வீட்டில் இருந்து அவனோடு பேச வேண்டும் அவனோடு தனித்திருந்து உரையாடுவதில் இன்பம் காண வேண்டும் அவனுக்கு முன்னால் கண்ணீர் துளிகளை வடிப்பதில் நான் ஆனந்தம் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஒரு மூமின் எதிர்பார்ப்பான் அதைத்தான் ரசூஸ் அல்லாஹ்லம் சொன்னாங்க எப்படி ஒரு மோமின் ஒரு மோ தன்னுடைய ரப்போடு பேசுகிறான் ஒரு மோமின் தன்னுடைய ரப்போடு உரையாடுகிறான் எனவே அன்புக்குரிய அவர்களே தொழுகை யாரிடம் இருக்கிறதோ தொழுகையில் உள்ளச்சம் யாரிடம் இருக்கிறதோ தொழுகையில் எஹலாஸ் யாரிடம் இருக்கிறதோ அந்த மனிதர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டார்கள் டென்ஷன் வீணான டென்ஷனுக்கு ஆளாக மாட்டாங்க வீணான பிரச்சனைக்கார ஆளாக மாட்டாங்க யாராவது உங்களோட வாழ்க்கையில வீணான பிரச்சனைகள் வீணான கஷ்டங்கள் வீணான மனக்குழப்பங்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மருந்து ஒரு மெடிசன் என்னன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு மருந்து என்னவென்றால் அவர்கள் ரப்போடு தன்னுடைய ரப்போடு உரையாடுவது தன்னுடைய ரப்போடு பேசுவது தனது ரப்பிடம் சுமைகளை இறக்கி வைக்க வைப்பதுதான் அவர்களுக்கு பெரிய ஒரு நோய்க்கான நிவாரணி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புக்குரிய சகோதரிகளே மனிதர்கள் எல்லாரும் ஒரு பக்கத்தில் இருந்தால் தொழுகையாளிகள் மட்டும் ஒரு பக்கத்தில் இருப்பார்கள் அவருடைய உள்ளம் அவர்களுடைய ஆன்மா பக்குவமானதாக அவர்களுடைய ஆன்மா பரிசுத்தப்படுத்தப்பட்டதாக இருக்கும் அந்த ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துவதுதான் தொழுகையினுடைய இலக்கு நோ இலக்கு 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 அதுதான் பயிற்சி அளிக்கிற இந்த தொழுகை நாம் சரியாக பேணுவேன் அல்லாஹு தால சொல்றான் ரெண்டு விதமான தொழுகை ஆளிகள் ஒன்று உடலால் தொழுதவர்கள் பிறருக்கு காண்பிக்க தொழுதவர்கள் இன்னும் ஒரு கூட்டம் உள்ளத்தால் தொழுதவர்கள் ரப்புக்காக தொழுதவர்கள் இந்த ரெண்டு கூட்டத்தையும் அல்லா சொல்றான் ரெண்டும் தொழுகை தான் ஆனா முதலாவது முதலாவது கூட்டம் அவர்கள் தொழுதார்கள் ஆனால் பிறருக்கு காண்பிக்க தொழுதார்கள் அவர்கள் தொழுகையில் உள்ளட்சத்தோடு தொழவில்லை உள்ள தொழுகை தொழுதாங்க தொழுதார்கள் முசல்லீம் தான் தொழுதார்கள் ஆனா அன்சலாத்தீம் சாஹூன் அல்லதீனவும் அன்சலாத்தீம் சாவன் அவருடைய உடலால் தொழுதார்கள் உள்ளத்தால் தொழவில்லை உள்ளத்தில் அல்லாட சிந்தனை கொண்டு வரவில்லை அவருடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படவில்லை தொழுகையில் அவர்கள் பராமுகமாக இருந்தார்கள் தொழுகையில் மறதியோடு இருந்தார்கள் தொழுகையில் அவர்கள் ஏனா தோனா என்று ஏனோ தானோ என்று அவர்கள் சிந்தனைகளை சிதறவிட்டுக் கொண்டு தொழுதார்கள் இந்த தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் அவர்கள் அவருடைய தொழுகையுடைய உண்மைத்தன்மை என்ன தெரியுமா அல்லாவுக்கு அவர்கள் தொழவில்லை அல்லதீனும் அவர்கள் என்ன செய்றாங்க மனிதர்கள் காண்பிக்க தொழு தொழுகிறார்கள் மனிதர்கள் கொடுக்க மாட்டாங்க தொழுகையாளிகள்கிட்ட உள்ள ஒரு பண்பு என்ன தெரியுமா நான் ரப்பு தருவான் என்று இருந்தா அடுத்தவனுக்கு கொடுக்கறதில் அவன் கஞ்சித்தனம் காட்ட மாட்டான் தொழுகையாளிகள்கிட்ட கொடுக்கிற பண்பு இருக்கும் அல்லா தொழுகையாளிகளை பத்தி சொல்லும் பொழுது இந்த பண்பையும் சேர்த்து சொல்வான் அதால தான் தொழுகையை சொல்லும்பொழுது சக்காத்தையும் சேர்த்து சொல்றான் தொழுதான் அவன் கொடுப்பான் தொழாதவன் தொழுகையில பேணுதல் இல்லைனா கொடுக்க மாட்டான் ஏண்ட ரப்பு எனக்கு தருவான் இங்க பத்துண்டா அங்க நூறு வருமண்டா ஒரு மனிதன் கொடுப்பதில் இன்பம் காணுவான் கொடுக்க கொடுக்க கூடுகிறது என்றால் ஏன் கொடுக்காமல் இருக்க வேண்டும் கொடுக்க கொடுக்க கூடுகிறது ஆனால் கொடுக்க முடியவில்லை என்றால் ஈமான் கூடவில்லை அல்லாஹ் சொல்றான் பயம் அவனல் மாவன் அற்ப பொருட்களை கூட மனிதனை கொடுக்க மாட்டான் அப்படி இருந்தா தொழுகையில் கோளாறு இருக்கிறது தொழுகை என்பது அவனுடைய ஈமானிய வாழ்வுக்கு வழிகாட்ட வேண்டும் சமூக வாழ்வில் அவனுக்கு ஈமானை உறுதிப்படுத்த வேண்டும் சமூக வாழ்வில் அவன் தர்மம் செய்கிற சமூகத்தோடு இணங்கி இருக்கிற ஒரு பக்குவ நிலையை கொடுக்க வேண்டும் சமூகத்தில் அவன் ஒரு பேணுதலான மனிதனாக இருக்கிறான் தொழுகை சீராக இருக்கும் தொழுகை சீராக இருந்தால் அவனுடைய சமூக வாழ்க்கை சீராக இருக்கும் என்பதை இந்த அல்மாவன் என்ற அத்தியாயம் சொல்கிறது குறிப்பாக இந்த வசனங்கள் சொல்கிறது